நண்பர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெற்பயிர் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் அறுக்க போகிறாங்க. ஸோ அதை வந்து அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, அதாவது நெல் பயிர் பார்த்திங்கன்னா வரப்போட்டி பார்த்திங்கன்னா மிஷின் போகாது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து படுக்கிற மாதிரி காலை கொஞ்சம் வந்து அமுக்கி விடணும். ஸோ இந்த நெல் பயிர் மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் துண்டு பார்த்திங்கன்னா கரம்பாக இருக்குது. ஸோ அந்த துண்டு பார்த்திங்கன்னா வந்து நெல் நாற்று வந்து மீறலை. வெளியே வந்து நெல் நாற்று வந்து கேட்டிருந்தோம், ஆனால் எங்கேயும் கிடைக்கல. ஸோ அப்படியே இந்த கரம்பாகவே நின்றுடுச்சு இந்த இடம். இப்போ பார்த்திங்கன்னா நெல் அறுக்கிற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நெல்லுலாம் வந்து அறுத்துட்ருக்கு. புரட்டாசி மாதம்தான் பார்த்திங்கன்னா சேடெல்லாம் ஓட்டி நடு நட ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து பொங்கலுக்கு முன்னாடியே அறுவடை வந்து வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.